அரங்கை சத்தியமாக்கிறார். அதுவே வாழ்க்கையான அதுவாகவே வாழ்ந்து முடித்துள்ளார். அவர் ஒரு மாமனிதரா? அமரர் குழந்தை சண்முகலிங்கம் அவர்களின் அஞ்சலியில் பங்கு கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் முதலில் வணங்கியவளாய், எதை பற்றி பேசுவது என்பது உண்மையில் கடினமாக உள்ளது. என்னை அவருடைய ஞாபகார்த்த உரையை நிகழ்த்துமாறு கேட்ட பொழுது ஒரு குருசீட உறவை பற்றி சிந்திப்பதா அல்லது அவருடன் இணைந்து பயணித்த அனுபவங்களை பற்றி பேசுவதா அல்லது அவருடன் சகபாடியாக இருந்து பணியாற்றிய அந்த அனுபவங்களை பற்றி பேசுவதா என்ற கேள்விகள் எனக்கு எழுந்தன. அவை எல்லாவற்றையும் நான் ஒரு சேர பார்க்கிற பொழுதுதான் ஒரு மாமனிதராக குழந்தை சண்முகலிங்கம் அவர்களை எவ்வாறு நோக்க முடியும் என்ற ஒரு சிந்தனை பிறந்தது. அமரர் குழந்தை மா சண்முகலிங்கம் அவர்கள் ஒரு புகழ்பெற்ற பன்முக ஆளுமை மிக்கவர் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. நாடகம், நாடக இலக்கியம் மற்றும் சமூக அரசியல் சார் சொல்லாடலில் அவர் ஆற்றிய பங்களிப்புகளுக்கு பெயர் பெற்றவர். தமிழ் நாடக அரங்கில் அவர் செலுத்திய ஆழமான தாக்கம் அவரை தனித்துவமான கதை சொல்லும் பாணி மற்றும் நவீனத்துவத்துடன் பாரம்பரியத்தை கலக்கும் திறன் காரணமாக தலைமுறை தலைமுறையாக நாடக கலைஞர்களால் அவர் பரவலாக மதிக்கப்படுகின்றார். அவரை ஒரு மாமனிதராக அரங்கத்துறை சார்ந்து பார்க்கப்பட வேண்டியதற்கான காரணங்கள் நிறையவே கிடக்கின்றன. ஒரு நாடக கலைஞரை சிறப்புறச் செய்வது எது? ஒப்பற்ற திறமை, செயல்திறன், இயக்கம், எழுத்துருவாக்கம் அல்லது நாடக கோட்பாட்டில் ஒரு விதிவிலக்கான திறமை, தொலைநோக்கு சிந்தனை, வழக்கமான நாடகத்தை சவால் செய்யும் புதிய சவால் கலை இயக்கங்களை, நடிப்பு பாணிகளை உருவாக்கியமை, சகிப்புத்தன்மை மற்றும் தாக்கம், நாடகத்தை அல்லது அரங்கை பாதிக்கும் கால மாற்றங்களை உள்வாங்கி நீண்ட பாரம்பரியத்துடன் கூடிய பல்லாண்டு கால அனுபவங்களால் பிணைக்கப்பட்ட ஒரு அர்ப்பணிப்புடன் கூடிய செயல், உலகளாவிய தன்மை, தேசம் அல்லது கலாசாரத்திற்கு அப்பாற்பட்ட நோக்குநிலை, இவை எல்லாவற்றையும் கொண்ட ஒருவரை நாங்கள் மாமனிதர் என்று சொல்ல முடியும். அப்படியாயின் ஒரு நாடக கலைஞர் பெரும்பாலும் மாமனிதர் என்றே கருதப்படுகின்றார். ஏனெனில் கலை வடிவத்தில் அவர்களின் நீடித்த தாக்கம், தலைமுறை தலைமுறையாக கலைஞர்களை பாதிக்கும் திறன் மற்றும் காலத்தை தாண்டிய அவர்களின் பங்களிப்புகள் ஒரு மாமனிதர் என்ற உருவகம் நாடக வரலாற்றில் அவர்களின் வாழ்க்கையை விட பெரிய இருப்பில் இருந்து வருகிறது. கூத்து, தெருக்கூத்து போன்ற பாரம்பரிய தமிழ் நாடக வடிவங்களை மதித்து சமகால கருப்பொருள்களை இணைத்து அமரர் குழந்தை சண்முகலிங்கம் அவர்கள் தமிழ் நாடகத்தில் புதிய பரீட்சார்த்த புரட்சியை ஏற்படுத்தினார். ஐதீகம், நாட்டுப்புற கதைகள் மற்றும் நவீன சமூக அரசியல் பிரச்சனைகளை கலக்கும் ஒரு புதிய கதை சொல்லும் நுட்பங்களை அவர் அறிமுகப்படுத்தினார். சக்தி வாய்ந்த சமூக அரசியல் கருப்பொருள்கள். அவரது நாடகங்கள் பெரும்பாலும் போர், இடப்பெயர்ச்சி, சமூக அநீதி மற்றும் அடையாள நெருக்கடிகள் போன்ற முக்கியமான பிரச்சனைகளை எடுத்துரைத்தன. அவை தமிழ் சமூகத்திற்கு மிகவும் பொருத்தமானவையாக அமைந்தன. குறிப்பாக ஈழத்தமிழ் போராட்ட சூழலில் எதிர்ப்பரங்கு அல்லது விழிப்புணர்வு கருவியாக நாடகத்தை பயன்படுத்தினார். தனித்துவமான கதை மற்றும் மோடிமை புதுமைகள். குழந்தை சண்முகலிங்கத்தின் படைப்புகள் பெரும்பாலும் நேரியல் அல்லாத கதைகள், நேர்கோட்டு கதைகள் அல்ல, குறியீட்டுவாதம் மற்றும் கவிதைகள், உரையாடல்களுடைய உரையாடல்களுடன் புதிய பரிச்சார்த்தத்தை அவை ஏற்படுத்தின. பாரம்பரிய தமிழ் கதை சொல்லும் கூறுகளை பிரெக்தியன் அபத்தவாத தாக்கங்களுடன் இணைத்து அவரை பிரத்யேகமாக அறிய வைக்கும் ஒரு தனித்துவமான அழகியலை சிருஷ்டித்தார். பல சமகால தமிழ் நாடக ஆசிரியர்கள், நாடக பயிற்சியாளர்கள் அவரை ஒரு வழிகாட்டியாகவும் உத்வேகமாகவும் கருதினர், கருதி வருகின்றனர். அவரது படைப்புகள் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு, நிகழ்த்தப்பட்டு, மாற்றியமைக்கப்பட்டு உள்வாங்கப்படுவதன் மூலம் அவரது கலைமரபை உயிருடன் வைத்திருக்கின்றன. தமிழ் கலாசாரத்தில் ஆழமாக வேரூன்றி இருந்தாலும் அவரது படைப்புகள் உலகளாவிய ஈர்ப்பை கொண்டுள்ளன. இன அல்லது தேசிய எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட மனித போராட்டங்களை நிவர்த்தி செய்கின்றன.
தமிழ் நாட்டுப்புற நாடகங்களை உலகளாவிய பரிச்சார்த்த நாடக நுட்பங்களுடன் இணைக்கும் அவரது திறன் அவரை உலக அரங்கில் ஒரு தனித்துவமான நபராக முன்னிறுத்தியது. அவர் ஒரு மாமனிதரா? ஆம், தமிழ் நாடக உலகில் அவர் ஒரு மாமனிதர். அவரது செல்வாக்கு, தற்புதுமை மற்றும் நாடக உருவாக்கத்தில் அச்சமற்ற அவரது அணுகுமுறை அவரை அவரது சமகாலத்தவரிடமிருந்து வேறுபடுத்தியது. கலாசார அடையாளம், வரலாறு மற்றும் எதிர்ப்பு ஆகியவற்றின் கருப்பொருள்களை ஆராயும் நாடக பயிற்சியாளர்களுக்கு அவரது படைப்புகள் ஒரு குறிப்பு புள்ளியாகவே அமைந்தன. சமூக தீமைகளை அம்பலப்படுத்த முரண் மற்றும் நையாண்டியின் அதிக பயன்பாடு. தமிழ் நாட்டுப்புற நாடகம் மற்றும் ஐரோப்பிய நவீனத்துவ நாடகம் இரண்டாலும் ஈர்க்கப்பட்ட நாடக கூறுகள். நான்காவது சுவரை உடைத்தல் மற்றும் அந்நியப்படுத்தல் விளைவுகளை பயன்படுத்தல் போன்ற பிரக்தியன் நுட்பங்கள், கூத்தின் கூறுகளை குறிப்பாக அதன் தாள உரையாடல்களை கதை சொல்லலில் உள்வாங்கியமை. குழந்தை மா சண்முகலிங்கத்தின் படைப்புகள் ஏன் சிறப்பு வாய்ந்தவை? பாரம்பரியத்தையும் நவீனத்துவத்தையும் கலக்கிறார். தமிழ் நாட்டுப்புற கதைகளை சமகால நாடக நுட்பங்களுடன் இணைக்கின்றார். உண்மையான சமூக பிரச்சனைகளை நிவர்த்தி செய்கின்றார். அவரது நாடகங்கள் போராட்டங்களுக்கு பரம் சேர்ப்பவையாக அமையப்பெற்றன. நாடக பரிச்சார்த்தம், கதை சொல்லல், வடிவம் மற்றும் அழகியல் ஆகியவற்றின் எல்லைகளை உடைத்தறிந்தார். உலகளாவிய செல்வாக்கு. இவரது படைப்புகளின் ஆழமான தமிழ் சர்வதேச நாடக இயக்கங்களுடன் எதிரொலிக்கின்றன. உலகளாவிய சூழலில் குழந்தை மா சண்முகலிங்கத்தின் நாடகம், குழந்தை சண்முகலிங்கத்தின் படைப்புகள் தமிழ் கலாசாரத்தில் ஆழமாக வேரூன்றியுள்ளன. உலகளாவிய நாடக இயக்கங்களுடன் அவை ஒத்துப்போகின்றன. அவரது நாடகங்கள் போர், இடப்பெயர்வுகள், இருத்தலியல் நெருக்கடிகள் மற்றும் சமூக அநீதி போன்ற உலகளாவிய மனித போராட்டங்களை பிரதிபலிக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக அரங்கில் அவர் மனிதத்தை தேடினார். மனிதம், மனித நேயம், மனித சிந்தனை, அவற்றை உணரக்கூடிய ஒத்த உள்ளங்கள் தாயகம் என்ற அவரது இல்லத்தில் ஒன்று சேர்ந்தன. அரங்கை சத்தியமாக்கினார். அதுவே வாழ்க்கையானார். அதுவாகவே வாழ்ந்து முடித்துள்ளார். அப்படிப்பட்ட ஒருவர் மாமனிதர் தான். நன்றி.